நான் non veg சாப்பிட மாட்டேங்க. வெறும் சாப்பாடு, இந்த சனியம் பூச்ச ரசம், சாம்பார். என்னடா உன் குழம்பு போய் சனியம் பூச்சி திட்டுறானே அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஏன் திட்டுனா என் வயிறு ஏறி தலைவா. இந்த மாதிரி உட்கார வச்சுன்னு சாப்பிட்டா எப்படி? நான் நான்வெஜ் நல்லா சாப்பிட்டோம். பாருங்க தலைவா, பாருங்க தலைவா, உன் மூஞ்சில என் கையை வைக்கணும் பாருங்க தலைவா, பாருங்க தலைவா.
ஓ, என்னையா பண்ணிட்டு இருக்க?
நான் என்னையா பண்ணிட்டு இருக்க? இதெல்லாம் இதெல்லாம் இது நல்ல கதிக்கு போவியா நீ? ஆ, இது எப்படி?
யோ, மரியாதையா பேசு.
பத்து முட்டை, பத்து முட்டை. ஆ, எதுக்கு எதுக்கு என் பக்கத்துல எது உட்காந்து சாப்பிட்ற?
சரி,
அப்படியே போய் சாப்பிடா.
ஏன் நீ உனக்கு பிடிக்கல வெளியே போய் நீ சாப்பிட்டியா?
அரை கிலோ சிக்கனு, பத்து முட்டை, என்ன இதெல்லாம்?
யோ, ஒரே ஒரு சப்பாத்தி டயட்ல இருக்க.
டயட்ல இருக்கிறவங்க இது மாதிரி சாப்பிடுவாங்க. ஜிம்முக்கு போறவங்க கூட சாப்பிடலாம். கூட இப்படியா? பிராக் லெஸ்னர் கூட இது மாதிரி சாப்பிட மாட்டான் தலைவா.
யோ, நான் என்ன ஜிம்முக்கு போக போறேன்.
இது மாதிரி உன் குடலை அறக்குறிய, ஒரு பாவமா இல்ல?
யோ, ஜிம்முக்கு போக போறேன்யா, அதனால.
செப்டிக் டேங்க் எல்லாம் நாசமாயிடும். இது மாதிரிலாம் சாப்பிடுற உங்களை மாதிரி ஆளால தான்.
யோ, உனக்கு உனக்கு பொறாம, உனக்கு பொறாம, புரியுதா?
என்ன போறாமா?
என்ன வேணா சாப்பிடுதா?
நான் நான் சாப்பிட மாட்டேன்னு தெரியும், அப்புறம் சாப்பிட்டேன்.
உன இந்த எடுத்துக்க எடுத்துக்கிட்டா சாப்பிடு, சாப்பிடியா?
நீ என்ன தான் சாமி, நீ என்ன தான் சாமி, நீ நீ என்ன என்ன தான் பண்ணலான்னு காத்துனுக்குற?
இல்ல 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 இல்ல, நீ சாப்பிடு. உன்னை நான் சாப்பிட வேணாம்.
இவ்வளோ இருக்குது, இவ்வளோ இருக்குது, என் மனசு எப்படி இருக்கும்?
சா சாப்பிடு, சாப்பிடியா?
ஆ, உள்ள பாரு, பாருங்க சாமி, உலகத்துல எவனுமே இது மாதிரி சாப்பிட மாட்டான்.
சாப்பிடியா?
அரை அரை கிலோ சிக்கன் வச்சுக்கின்னு.
ஏ, ஏன் சாப்பிடு? யோ, டயட்ல இருக்கவங்க அப்படிதான் சாப்பிடுவாங்க.
தலைவா, நான் அசிங்கமா என்ன கேட்டுருவேன், மரியாதை கேட்டுருவேன் சத்தியமா.
என்ன அசிங்கமா என்ன?
நீ சும்மா எப்ப பார்த்தாலும் இதெல்லாம் என்ன இது பாக்கெட் பவுடர் ரசம், இதெல்லாம் இதெல்லாம் என்ன?
யோ, உன்னால திங்க முடியலன்னு சொல்லியா?
என் உடம்பே போயிடுச்சு, நரம்பு கரம்புலாம் ஆடுதுயா வெறும் வச்சு சாப்பிட்டு சாப்பிட்டு.
என்ன பவுடர் வாசம்? உன்னை நான் திங்க வேணாண்ணா, உன்னை நான் திங்க வேணாண்ணா, உன்னை நான் திங்க வேணாண்ணா.
நான் திங்கல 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 நான் திங்கல திங்கல செவ்வாயில வயிறு எரியுதுதான்.
ஆ, உனக்கு வயிறு எரியுதியா? ஆமா, உனக்கு வயிறு எரியுது. அதாவது நமக்கு
தலைவா மரியாதை கேட்டுருந்தேன் தலைவா, ஏதாவது உனக்கு மரியாதை சொல்ற தட்டி சொல்றாங்க.
ஓ உனக்கு.